ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் ஒரு நாளைக்கு 3 முறைகள் நம்ம கூறிட்டு வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லுமாங்க. இருக்கின்ற ஒட்டுமொத்த பிரச்சனைகளும், இருக்கின்ற கஷ்டங்கள், துன்பங்கள், எப்படிப்பட்ட கஷ்டங்களும் எப்படிப்பட்ட பிரச்சனைகள், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பிரச்சனைகள் கட்டாயமாக தீருமா? அவ்வளவு சக்தி இந்த ஒரு மந்திரத்துக்கு இருக்கான். எனவே நீங்களும் தவறாமல் இந்த ஒரு மந்திரத்தை கூறி பாருங்கள். இதனால் அதிக அளவில் உங்களுக்கு நன்மைகளானது நடக்க அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள், அதாவது குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் ஏதேனும் சந்தேகங்களோ இல்லைன்னா சண்டை சச்சரவுகளோ மனக்குழப்பங்களோ, நம்ம பொண்டாட்டி சொல்கிறத மனைவி வந்து கணவன் சொல்கிறத மனைவி கேட்காம இருக்கிறது, இல்லைன்னா மனைவி சொல்கிறத கணவன் கேட்காம இருக்கிறது, ரெண்டு பேருக்குள்ளேயும் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால ஏதாவது பிரச்சனைகள் வந்து வருவது, இந்த மாதிரி சில பிரச்சனைகள் வந்து வரும். இல்லைன்னா குடும்பத்துக்குள்ளே குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இடையில் தேவையில்லாத வாக்குவாதங்களும் கோபங்களும் வரும். முதியவர்களுக்கு தீராத நோய் நொடிகள் ஏதாவது வந்து கொண்டே இருக்கும். முதியவர்களுக்கு இருக்கும் கால் வலியாக இருக்கட்டும், மூட்டு வலியாக இருக்கட்டும், முதுகு வலி, என்ன வலியாக இருந்தாலுமே அது அனைத்துமே நீங்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சில மந்திரங்களை கூறிட்டு வரணுமாங்க. இந்த மந்திரத்துக்கு எவ்வளவு சக்தி வந்து இருக்கான். எனவே நீங்கள் தவறாமல் இந்த ஒரு மந்திரத்தை கூறி பாருங்கள். இதனால் இங்கே பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளானது நடக்க அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இது காஞ்சி மகான் அவருடைய பக்தருக்கு அறிவுறுத்தின ஒரு எளிய பரிகார முறை. நம்ம எத்தனையோ கோவில் குளங்களுக்கு ஏறி இறங்கிட்டு எவ்வளவோ பரிகாரங்களையும் பூஜைகளையும் பண்ணியிருப்போம். இருந்தாலும் அதில் கிடைக்காத சில மன நிம்மதிகளும் மனக்குழப்பங்களுக்கான தீர்வுகளுக்கும் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளுக்கும் இந்த மாதிரி சில மந்திர வழிபாட்டுக்கு இருக்குது. எனவே நீங்களும் தவறாமல் இந்த ஒரு மந்திர வழிபாட்டை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு மந்திரத்தை உங்களால் எத்தனை முறைகள் கூற முடியுமோ, குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு எந்த ஒரு நேரத்துலேயும் ஒரு 5 முறை மட்டும் நீங்கள் கூறுங்க. அது காலையிலையாக இருக்கலாம், மாலையிலையாக இருக்கலாம், இரவில் நீங்கள் தூங்குவதற்கு முன்னாடியோ பிரம்ம முகூர்த்த வேலையிலையோ, இல்லைன்னா காலேஜுக்கோ கல்லூரிக்கோ வேலைக்கோ போயிருப்பீங்க. அந்த நேரத்தில் கூட உங்களுக்கு எப்பொழுது ஞாபகத்துக்கு வருதோ அப்பொழுது நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் கூறுங்க. இதனால் உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்த்து வைக்க இந்த ஒரு மந்திரமானது பயன்படும். வலிகளையும் தீர்த்து வைக்க இந்த ஒரு மந்திரமானது பயன்படும். அந்த ஒரு மந்திரம் இதுதான். நானானந்த மயம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்ருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. இதுதான் அந்த ஒரு மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை நீங்களும் கூறுங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாத்தையும் இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு வர சொல்லுங்கள். இதனால் இங்கே பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். இது காஞ்சி மகான் அவருடைய பக்தருக்கு அறிவுறுத்தின ஒரு எளிய பரிகார முறை. நீங்களும் இதை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்களையும் பண்ணிட்டு வர சொல்லுங்கள். பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்க்க இந்த ஒரு மந்திரமானது பயன்படும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.